கிணத்து தண்ணி கூட இல்ல.
ஏன் சார்?
சார், இங்க இருந்து சாவடியில தண்ணி கொண்டு வரோம் சார்.
இந்த வாரத்துக்குள்ள
தண்ணி வரலைங்க, தண்ணியே இல்லைங்க. போர் போட்டு வேஸ்ட் தாங்க, அது தண்ணியே இல்லைங்க.
25 நாளைக்கு முன்னாடி பேசினாங்க சார் உங்ககிட்ட. சரவணன் அவங்க வீடியோட்ட பேசினாங்க. 25 நாள் முன்னாடி பேசினா 3 நாள் சொன்னாங்க. அடுத்து 3 நாள் கழிச்சு போய் அடுத்த 3 நாள் சொன்னாங்க. கலெக்டரேட்ல மனு கொடுக்கணும்னு சொன்னாங்க. அடுத்து 3 நாள் தாங்க. இப்ப தொடர்ந்து 3 நாள் 3 நாள் சொல்லி 25 நாள் கடந்துருச்சு. இப்ப 2 நாள் சொல்றீங்க. எந்த உதத்தரோட இப்ப நாங்க வாபஸ் வாங்குறது சொல்லுங்க? இங்க நேத்து இன்னைக்குன்னா நாங்க விட்டுட்டு போயிடுவோம் சார். 7 மாசம் சார்.
மாற்று வழியெல்லாம் யோசிக்கணும்ல. அவங்க குடிக்கிறதுக்கு மாற்று வழி நீங்க ஏதாவது பண்ணணும்ல. ஒரு ஊர்ல பாத்தீங்கன்னா அந்த தண்ணி டேங்க்ல கூட கொண்டாந்து
ஊதியூர் குண்டடமெல்லாம் ஆத்து தண்ணி போகுது சொல்லுங்க. நிக்க சுந்தரமணி நிக்க. தோழர்
பேசி மாற்று வழி ஏதாவது சொல்லுங்க.
மாற்று வழி பண்ணி கொடுங்க. அதுதான் நம்மளோட அதே கரெக்டாக சொன்னீங்கன்னா
ஊதியூர் குண்டடமெல்லாம் போகுது தண்ணி.
கிராம சபை கூட்டத்தில் 7 மாசம் இன்னும் வெயிட் பண்ண சொல்லியிருப்பாங்க. 7 மாசம்
அல்லங்க, ஊதியூர் குண்டடமெல்லாம் வருதுங்க சார்.
2 நாளாச்சு லாரி தண்ணி விட சொல்லுங்க சார். ஏதாச்சும் ஒரு மாற்று ஏற்பாடு வேணும்ல. மாற்று ஏற்பாடே இல்லாம அவங்க குடிக்கிறது குடிச்சு சாவாங்களா? குடிக்கிற தண்ணி இல்லாம இந்த தண்ணி குடிச்சு கல்ல கிட்னில கல்லு வந்து சாவாங்களா? கிட்னில கல்லு வந்து செத்துட்டு இருக்காங்க. சுகாதார கேடு இருக்கா இல்லைங்களா?
காவேரி கூட்டு குடிநீர் தண்ணி வந்து ஐயம்மன் நகர் எஸ்எம்பி நகர் மக்கள் சாலை மறியல் பண்றதுக்கு வந்திருக்காங்க. உங்க ரவிச்சந்திரன் சார் போனை எடுக்க மாட்டேங்கிறாரு. என்ன பண்றது?
கொண்டாடுறாங்க. ஆம்பளை இருக்கிற பொம்பளை என்ன பண்ணுவாங்க?
2 நாள்னா கரெக்டாக 2 நாள்னா 2 நாள் பண்ணி கொடுத்துருவாங்க.
மாற்று ஏற்பாடு சொல்லாம நம்ம கலைய மாட்டோம். வெயிட் பண்ணுங்க.
சார், அங்க ஒரே பைப்பே இருக்கு ஊருக்கு. கிட்டத்தட்ட 120 வீட்டுக்கு ஒரே பைப்.
வெள்ளிக்கிழமை தண்ணி வர மாதிரி ஏற்பாடு பண்ணிடுவீங்களா?
ஒரே பைப் தான் இருக்கு.
ஏன்னா இது புலிகள் அமைப்புன்ட்டு ஒருத்தர் ஒரு அமைப்பு வந்து
மெம்பர் யாரு? கவுன்சிலர் மெம்பர் யாருங்க?
சரியா? இப்போ அவர் ஸ்டேஷன்லேருந்து
மெம்பர் இல்லை. ஆமா ஆமா.
வீடியோ சார் வந்துட்டாங்க. உங்களுக்கு போன் எடுக்கலைன்னு அதுக்கு உங்களுக்கு நான் கூப்பிட்டேன். அவர் போன்
ஏதாவது ஒரு உறுதி சொல்லுங்க. இது 2 நாள்ல 2 நாள் மறுபடியும் வந்து ஆமா, அப்புறம் மீன் வந்து பேசிட்டு இருக்க முடியாது.
வெள்ளிக்கிழமை தண்ணி கொடுத்துடணும்.
இந்த தடவை சொல்லிட்டு உறுதி ஒரு வார்த்தை சொல்லிடுங்க சார். பேசிட்டு சொல்லுங்க. ஏதாவது ஒரு டைம் சொல்லுங்க.
பேசுறாங்க, பேசிருக்காரு.
வெள்ளிக்கிழமைக்குள்ள, வெள்ளிக்கிழமை ஈவினிங் வரைக்கும் பார்ப்போம். அப்படி இப்போதைக்கு உங்களுக்கு வேணா டிராக்டர் தண்ணி நான் கொண்டு வரேன்.
டிராக்டர் தண்ணி ரீசெண்டாக
சார், அடிப்படை உறுதியா வரணும் சார்.
வருமா வருமா சொல்லிட்டாங்க, வரும்.
சரியா?
சரி, வெள்ளிக்கிழமை வரலாட்டி என்ன பண்றது சார்?
அது உத்தரவாதம் வந்து அவங்க வாட்டர் போல் பற்றி பேசிட்டு சொல்றேன்.
தொடர்ந்து
வள்ளின்னு என்ன பண்றதுன்னு கேட்டா
வரலாட்டி எங்களுடைய போராட்டம் இன்னும் அதிகமாகும் சார். நீங்க அதையும் கவனத்துல வச்சுக்கோங்க.
எங்க தலைமை வரைக்கும் செய்தி போயிருச்சு. எங்க தலைவர் வரைக்கும் செய்தி கொடுத்துட்டோம் நாங்க.
உங்க தலைமை உங்க தலைவருக்கு சொல்லிருங்க. நாங்கள் எங்கள் மாவட்ட தலைவர் கலெக்டருக்கு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிடுறோம். எங்கள் விஜய் மேடம் இருக்கீங்க. தாசில்தார் நாலேஜ் கொண்டு போயிட்டு ஆர்டிஓ சார்ட்டு நான் பேசிட்டேன். கலெக்டர் நாலேஜ் சொல்லிடுங்க. இது நீங்கள் ஒரு ரிப்போர்ட் ஒன்று, சோர்ஸ் ரிப்போர்ட் ஒன்று போட்டிருங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னு போட்டுருங்க. வார்டு போர்டு கோஆப்ரேட்டிவ் இல்லை, அந்த மாதிரி
சார் தொடர்ந்து 3 நாள் சொன்னீங்க. நாங்க அடுத்தது ஃபாலோ பண்றோம். நீங்க அடுத்து ரெஸ்பான்ஸ் இந்த வெள்ளிக்கிழமை எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்கலாட்டி எங்களுடைய போராட்டம் வேற மாதிரி தொடரும் சார்.
ஏன் வாட்டர் போர்டு
நீங்க கொஞ்சம் ஒத்துழைப்பு
டிராக்டர் தண்ணி கொண்டு வந்து டேங்கர்ட்ட நிறுத்தி கொடுக்குறோம். ஒரு அதை குடிக்கிறதுக்கு உண்டான தண்ணியாக கொடுத்துட்றோம். அதை நீங்கள் குடிச்சிக்கங்க. காவேரி தண்ணி வெள்ளிக்கிழமை ஈவினிங்குள்ளே தரதா இப்போ சொல்லியிருக்காரு. வாட்டர் போர்டில் ஏஇ ஃபோன் எடுக்கல, பிளம்பர் தான் ஃபோன் எடுத்தார். அவர் நான் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒட்டி வெள்ளிக்கிழமை ஈவினிங்குள்ளே தண்ணி கொடுக்கறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணுறேன்.
தாமதமானாலும் பரவாயில்லைங்க சார். எங்களுக்கு அந்த வண்டி மூலியமா தண்ணி வரதுக்கு ஏற்பாடு தொடர்ந்து பண்ணுங்க.
அதான் டிராக்டர்ல வந்து தண்ணி கொடுக்குறேன்னு சொல்றாங்க. வெள்ளிக்கிழமை கூட வந்து டேங்க் ரெடி பண்றேன்னு சொல்லி சொல்றாங்க.
இப்ப இந்த 2 நாள், இந்த நாளைக்கு இல்ல நாளைக்கு இன்னைக்கு ஈவினிங்குள்ள
ஏன்னா தீபாவளி சமயம்
சாயங்காலம் 5 மணிக்கு டிராக்டர் தண்ணி வரும். சரிங்களா? 5 மணிக்கு டிராக்டர் தண்ணி வரும், குடிச்சிக்கலாம். சரிங்களா?
அந்த தண்ணி
ஏமா 5 மணிக்கு டிராக்டர்ல தண்ணி கொடுக்குறேன்ட்டாங்க. 5 மணிக்கு இன்னைக்குள்ள வந்துடும். வெள்ளிக்கிழமைக்குள்ள ரெடி பண்ணி தரதா சொல்லியிருக்கிறாங்க.
120 குடும்பம் இருக்காங்க சார். அதுக்கு ஏத்த அப்படி அரேஞ்ச் பண்ணுங்க.
80 குடும்பம் இருக்கு. எங்கிட்ட ரெக்கார்டு இருக்குமா?
பட்டா 120 பட்டா இருக்கு சார். 80 குடும்பம்.
80 குடும்பம் குடியிருக்காங்க.
இருக்கிற குடும்பத்துக்கு தண்ணி வந்துடும். இருக்கிற குடும்பம் தண்ணி வந்துடும்.
சார் என்ன காரணம்னா 3 நாள் 3 நாள் இந்த 6 மாசமா அப்படிதான்.
இப்போ ஈவினிங் நான் தண்ணி கொடுத்துறேன். காவேரி தண்ணி வெள்ளிக்கிழமைக்குள்ள வரும். நான் வாட்டர் போர்டில் சொல்லியிருக்காங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அவங்க தண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு உண்டான முயற்சி.
சரிங்க சார், ரொம்ப நன்றி. ஒத்துழைப்பு கொடுங்க. நாங்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பு
என்னோட சைடு வந்து நான் செய்ய வேண்டிய வேலையா இருந்தா நாளைக்கு செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்கேன். வாட்டர் போர்டு
80 குடும்பம் ஒரே பைப்பில் குடிக்குது.
ம்.
பாப்பா பேர் என்ன?
ஆ, அந்த பாப்பா பேருங்களா? நாஞ்சிலின். நாஞ்சிலின்.
இங்க பாருங்க சார், ஒத்துழைப்பு இவங்க ஏன் நம்ப மாட்டேங்கிறாங்கன்னா, அந்த 3 நாள் 3 நாள் ஒரு வருஷமா அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
செய்யாத
நாஞ்சிலின்.
இல்ல சரவணன், இப்பதான் ரோடு ராக் வந்திருக்குது. இது வரைக்கும் காவல்துறை நாலேஜ் வரல.
மாநில கருங்குயில் பேரவை.
ரோடு ராக் வந்தாச்சு. அது நாங்கள் வந்து ரிப்போர்ட் போடுவோம்.
கருங்குயில் பேரவை.
இந்த மாதிரி இந்த இடத்துல பிரச்சனை ஆயிட்டு அடிக்கடி போறாங்க.
தமிழ் புலிகள் கட்சியிலங்க மாநில கருங்குயில்
வெள்ளிக்கிழமை சரி பண்ணிக்குள்ள மீண்டும் ரோடு ராக் சாலை போறாங்கன்னு சொல்லுவோம். நாங்கள் தாசில்தார் ஆர்டிஓ பேசிட்டோம். ஆர்டிஓ தான் வந்து பிடிஓ பேசுங்க, நானும் ஆர்டிஓ பேசுறேன் அப்படின்ட்டு. அதனால நம்ம வெள்ளிக்கிழமை வரைக்கும் பார்க்கலாம். இவங்க டிராக்டரில் உங்கள் குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் இருக்கிற அனைத்து குடும்பத்துக்கும் டிராக்டர்ல 5 மணிக்கு தண்ணி கொடுக்குறோன்னு இருக்காங்க. இன்னைக்கு ஒன்று முன்ன பின்ன ஆகும். 5 மணிக்கு 6 மணி ஆகும், இல்லை 4 மணிக்கு வந்தாலும் வரலாம். நைட்டு கொடுத்துருங்க. நோம்பி வேறு நெருங்கிட்டு இருக்கு. வெள்ளிக்கிழமை கூட நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருங்க.
வந்தா புடிச்சுக்கணுமா. அப்புறமா தண்ணி வந்து டிராக்டர் நின்று
இல்லை 5 மணிக்கு டிராக்டர் இவர் நம்பர் தெரியுமல்ல?
6 மணிக்கு வர்ற 7 மணிக்கு வந்து பிடிக்கணும்னா இப்ப டிராக்டர் நிக்காது.
இல்லை ஆமா, டிராக்டர் தற்சமயத்துக்கு தற்காலிக நிவாரணம் டிராக்டர்ல இது டிராக்டர்ல கொண்டு வந்து நாங்கள் நிறுத்திடுறோம்.
டிராக்டர் டேங்க்ல ஏற்ற முடியாதுங்க.
சார் 3 மணி நேரம் இந்த பகுதியில வண்டி
புடிச்சுக்குவாங்க. வெள்ளிக்கிழமைக்குள்ள சரி பண்ணி தரதா சொல்லியிருக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை சரி பண்ணா அப்புறம் நீங்க என்னன்னு முடிவு பண்ணுங்க. சரிங்களா?
டிராக்டர் நிக்குமா?
ரெண்டு
தண்ணி வந்தா தகவல் சொல்ல 2 மணி நேரம் நிக்கும்.
2 மணி நேரம்.